வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் சாலினி. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். இன்றைக்கு ஒரு சூப்பரான வீடியோஸ் நண்பர்களே, ஒரு சூப்பரான ஒரு வீடியோஸ் எடுக்க போகிறோம் நண்பர்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 நேம் எடுத்து வச்சிருக்கேன் நண்பர்களே. 5 நேம். அந்த 5 நேமுக்குரியவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தான் நான் இன்றைக்கு இந்த வீடியோஸில் சொல்ல போகிறேன் நண்பர்களே. என்னென்ன நேமண்டா, கே நேம் உண்டு, எம் நேம் உண்டு, பி நேம் உண்டு, ஏ நேம் உண்டு, எஸ் நேம் உண்டு. ஓகேவா? இந்த 5 நேமுக்குரியவங்க தான் அவங்களோட குணநல பண்பு எல்லாத்தையும் இந்த வீடியோஸில் சொல்ல போகிற நண்பர்களே. புதுசாக என்னுடைய சேனலுக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. சில பேர் வந்து அவங்களோட பிறந்த ஆண்டு மாதிரி வச்சு அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு பார்ப்பாங்க நண்பர்களே. உதாரணத்துக்கு நான் வந்து என்னுடைய பிறந்த ஆண்டு மாதிரி 2001 12 24 பண்ண 6ஆம் நம்பர்ண்டா அதை வச்சு ஒரு ராசி நட்சத்திரம் வச்சு அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு பார்ப்பாங்க. நான் அப்படியெல்லாம் பார்க்கல. அவங்களோட முதலாவது இப்போ அவங்களோட நேமில் முதலாவது எழுத்து கே இருக்கோ வி இருக்கோ எஸ் இருக்கோ அதை வச்சு தான் நான் எப்படிப்பட்டவங்கன்னு பார்க்க போகிறேன் நண்பர்களே. இது வந்து ஈஸி தான் நண்பர்களே. ஆனால் நான் சொல்கிறது வந்து உண்மை, அவங்களோட உண்மையை தான் நான் சொல்கிறேன். நான் வந்து பொய்யெல்லாம் ஒன்றும் சொல்லலை நண்பர்களே. வடிவாக யாராவது இந்த வீடியோஸை தட்டி விட்டு போகாதீங்க, வடிவாக முழுசாக கேளுங்க நண்பர்களே. வாங்க இப்போ நான் அந்த 5 எழுத்தையும் நான் சொல்ல போகிறேன் நண்பர்களே. வடிவாக கேட்டு இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. முதலாவது எஸ் நேம் உள்ளவங்களை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன் நண்பர்களே. யாராவது எஸ் நேமில் இருந்தீங்கன்னா வடிவாக நான் சொல்கிறத கவனிங்க நண்பர்களே. இது பிரியோசனமான வீடியோஸ் நண்பர்களே, தட்டி விட்டு போகாதீங்க, முழுசாக கேளுங்க நான் என்ன சொல்கிறேன்ட்டு. நானும் எஸ் நேமில் உள்ளவ தான் நண்பர்களே. அதனால இப்போ நான் எஸ் நேம் யாராவது இருந்தீங்கன்னா வடிவாக கேளுங்க, நான் சொல்கிறேன் சரியா? எஸ் பிஸ்னஸ் சரி, எஸ் நேமும் சரி ஒரு வெற்றியை கொடுக்கும் நண்பர்களே. எஸ் வந்து ஒரு பாம்பு வடிவத்தில் வளைஞ்சிருக்கப்படியா அவங்களோட போகிற பாதை வந்து பாம்பு மாதிரியே வளைஞ்சு வளைஞ்சு போகும் பாதை. அவங்களோட குணம் எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க, கடவுள் நம்பிக்கை கூடவா இருக்கும், குடும்பத்தில் மூத்த பிள்ளையா இருப்பாங்க, புத்திசாலியானாக்கள் கூடவா இருப்பாங்க. ஒருத்தவங்களை கெட்டது பண்ணால் அதுக்கு மேலே அவங்கள கெட்டதை செய்வாங்க. ஒரு ஒரு உதவி தேவைப்படுதுன்னா அவங்க என்ன சொல்றது, ஒரு ஒரு உதவி தேவைப்படுதுன்னா நேரங்காலம் பார்க்காம ஓடி போய் உதவி கேட்பாங்க. அடுத்தது கவர்ச்சியான ஆட்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களை உடனே கவர்ந்து இழுக்கும் காந்தமாக இருப்பாங்க அவங்க. அவங்கள யாராச்சும் புகழ்ந்து பேசினா அவங்களுக்கு விழுந்து விழுந்து கவனிப்பாங்க. மொத்தத்தில் அவங்க வந்து அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க நண்பர்களே. பார்த்தீங்களா, எஸ் நேம் வந்தது ஒரு சூப்பரான நம்பர் நண்பர்களே. எஸ் நேம் உள்ளவங்க வந்து ஒரு அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லலாம். நானும் ஒரு எஸ் நேம் உள்ளவளை தான். எஸ் நேம் உள்ளவங்க வந்து சூப்பர், அழகும் சரி, படிப்பும் சரி, புத்திசாலியும் சரி, எல்லா விதத்துலேயும் அவங்க சூப்பராக இருப்பாங்க நண்பர்களே. திறமை அவங்க வந்து ஒரு இப்போ கலையிலையும் சரி, ஒரு சினிமாலையும் சரி, ஒரு மீடியாக்களையும் சரி, அவங்க இன்ட்ரெஸ்ட் கூடி செயற்படக்கூடியவங்க தான் அவங்க எஸ் நேம் உள்ளவங்க. எஸ் நேம் உள்ளவங்க வந்து ஒரு அதிர்ஷ்டசாலி பிறவின்னு சொல்லலாம் நண்பர்களே. நானும் எஸ் நேம் உள்ளவங்க தான். நீங்கள் யாராவது எஸ் நேமில் இருந்தீங்கன்னா இது உங்களுக்காக. ஓகே நண்பர்களே, இப்போ நான் எஸ் நேம் உள்ளவங்களை பற்றி சொல்லிட்டேன் நண்பர்களே, குணநலங்களை. இப்போ நான் கே நேம் உள்ளவங்களை பற்றி தான் சொல்ல போகிறேன். யாராவது கே நேமில் இருந்தீங்கன்னா நான் சொல்கிறத வடிவாக கேளுங்க நண்பர்களே. நான்லாம் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், உண்மையாக தான் சொல்கிறேன். சரியா? உண்மையாக தான் சொல்கிறேன். சில பேருக்கு தெரியாது, அவங்களோட இருக்கிற நடவடிக்கை அவங்களோட குணநலங்கள்லாம் தெரியாமல் இருக்கலாம். அதனால தான் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. பிரியோசனமான விஷயம் தான் இது. வடிவாக கேளுங்க. யாராவது டேக் அப்படின்னு தட்டி விட்டுலாம் போயிடாதீங்க. நான் சொல்கிறத வடிவாக கேளுங்க. கே நேம் இது உங்களுக்கா? ஓகே. கே நேம் உள்ளவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க ஜாலியானவங்களா இருப்பாங்க. ஜாலியானவங்களா இருப்பாங்க. புதுசு புதுசாக அவங்களுக்கு ஜோசனை வரும். இவங்களுக்கு கடவுள் பக்தி, கடவுள் பக்தியில நம்பிக்கை உள்ளவங்களா இருப்பாங்க. அடுத்தது தன்னம்பிக்கை விடாமுயற்சி உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்க பொதுவாகவே நம்பிக்கை விரைவில் யாரு மேலேயும் வைக்கவும் மாட்டாங்க. இவங்க வேலையை யாரிடமும் நம்பியும் கொடுக்க மாட்டாங்க. அந்த வேலையை அவங்களே செய்தாதான் திருப்தி அடைவாங்க. இயற்கையாகவே இவங்களுக்கு பயந்த சுபாவமாக இருப்பாங்க. ஆனால் அந்த பயத்தை யாரிடையுமே காட்டவும் மாட்டாங்க. மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். இவங்க கொஞ்சம் ஏமாந்து போவாங்க. மற்றவரிடம் கொஞ்சம் ஏமாந்து போவாங்களாம். மொத்தத்தில் இவங்க எல்லாருக்கும் பிடிச்சவங்களா இருப்பாங்க. பார்த்தீங்களா நண்பர்களே, கே நேமை பற்றி சொல்லும் போதே என்ன தெரியுதுன்னா, கே நேம் வந்து ஒரு கெத்தான நேம். ஒரு என்ன சொல்கிறது, யாரையும் நம்ப மாட்டாங்க. அவங்களுக்கு கடவுள் பக்தி கூடவே இருக்கும். அவங்க வந்து என்ன சொல்கிறது, ஜாலியானவங்களா இருப்பாங்க. இப்போ நானும் ஒரு ஜாலியான பேசுனா அவங்க ஜாலியானவங்களா இருப்பாங்க. அடுத்தது அடுத்தவங்களோட கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஆகலை ஏமாந்து அவங்கள யாரையும் ஏமாற்றவும் மாட்டாங்க. அவங்க வந்து அவங்கள வந்து கொஞ்சமாக ஏமாற்றுவாங்க. ஆகலை வந்து ஏமாத்துறேன்னு இல்லை, அவளத்துக்கு அவங்க முட்டா கிடையாது, கொஞ்சமாக ஏமாந்துவாங்க. அடுத்தது வந்து அவங்களோட வேலையை, இப்போ அவங்களோட வேலையை வந்து யார்கிட்டையுமே கொடுக்க மாட்டாங்க, நம்பியும் கொடுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை வராதானே, யார் மேலேயும் நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. அந்த வேலையை அவங்களே செஞ்சால் தான் அவங்க திருப்தி அடைவாங்க நண்பர்களே. பார்த்தீங்களா, நான் பிரியோசனமானதெல்லாம் சொல்லிட்டேன். இதெல்லாம் வந்து கே நேம் உள்ளவங்களுக்கு சூப்பராக பொருந்தும். கேளுங்க. ஓகே நண்பர்களே, இப்போ நான் வந்து கே நேமும் எஸ் நேம் உள்ளவங்களை பற்றி தான் சொன்னேன் நண்பர்களே. அவங்களோட குணநலங்கள், நடவடிக்கை எல்லாமே சொல்லிட்டேன். இப்போ நான் சொல்ல போகிறது ஏ நேம் உள்ளவங்களை பற்றி தான் சொல்ல போகிறேன் நண்பர்களே. யாராவது ஏ நேமில் இருந்தீங்கன்னா வடிவாக கேளுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, நான் சொல்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னு சொன்னா, நான் உங்களை பற்றி சொன்னது உண்மையாக இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த வீடியோஸுக்கெல்லாம் நீங்கள் எல்லா 5 பேர்த்தோட நேமும் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? நான் சொன்னது உண்மையானா நீங்கள் கமெண்ட் பண்ணணும், சரியா இல்லையான்னு கமெண்ட் பண்ணணும். ஓகே, உங்கள் நேம் ஏல ஆரம்பிச்சுன்னா இது உங்களுக்காக. ஏ நேம் உள்ளவங்க நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் பயனுண்டு. ஏல சாட் பண்ணுற நிறைய பேர் நேம் சொல்கிறேன் பாருங்க. ஏஆர் ரகுமான் இருக்குது, ஐத் இருக்காரு, ஐஸ்வர்யா ராய் இருக்காங்க, அமிதாப் பச்சன் இருக்காங்க. ஏயை பார்த்தாலே தெரியும் கோவுற மாதிரி தான் இருக்கும். அதனால உங்கள் வாழ்க்கையும் சரி உங்கள் தொழிலும் சரி கோவுற மாதிரி உச்சத்தை தொடுவீங்க. ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி செய்யணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா அதை பின்வாங்கவே மாட்டீங்க. நீங்கள் கல்யாணம் செய்து உங்களுக்கு பிள்ளை பிறந்தா நீங்கள் ஏண்டு வச்சிங்கன்னா, ஏ நேம்னு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். மொத்தத்தில் ஏ அம்சமான நேம், ஏ நேம் இருக்கிறவங்க கடவுள் மாதிரி உச்சத்தை தொடுவீங்க.
ஓகேவா? பார்த்தீங்களா நண்பர்களே, ஏ வந்து கோபுரம் மாதிரி தான் இருக்குமா, கோபுரம் மாதிரி. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் வந்து கோபுரம் மாதிரி தான் இருப்பீங்க, வெற்றியை தொடுவீங்க நண்பர்களே. அதனால் உங்களோட நீங்கள் வந்து யாருக்காவது பேர் வைக்க போகிறீங்கன்னா, இல்லை உங்களோட பிறந்த பேபிக்கு நீங்கள் பேர் வைக்க போகிறீங்கன்னா ஏல வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குது நண்பர்களே. அதில் நேம் பார்த்தீங்களா, ஐத்து இருக்கிறாரு, ஏஆர் ரகுமான் இருக்காங்க, ஐஸ்வர்யா ராய் இருக்காங்க. அவங்களோட பேர்லாம் இப்படி, அவங்களாம் இவ்வளோ பெரிய ஆக்டர் பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்படி இருக்கு. அவங்களோட பேரை சொன்னாலே ஒரு களைகட்டும் இல்லை. ஐத்து ஃபேன்ஸ் எல்லாம் இருப்பீங்க தானே, சூப்பராக இருக்கும். அதனால் ஏ நேமில் வைங்க. எனக்கு ஏ நேம்னா ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே. அதனால தான் நான் ஏ நேமை செலக்ட் பண்ணி சொல்கிறேன் நண்பர்களே. ஏ நேம் இருந்தீங்கன்னா வடிவாக கேட்டுட்டு இது சரியா இல்லையான்னு நான் கமெண்ட் பண்ணணும். ஓகே நண்பர்களே, இப்போ நான் 3 நேம் உள்ளவங்களை பற்றி சொல்லிட்டேன் நண்பர்களே. K name, A name, S name உள்ளவங்களை பற்றி சொல்லிட்டேன். அவங்களோட நடவடிக்கை குணங்கள்லாம் சொல்லிட்டேன். இப்போ நான் வந்து சொல்ல போகிறது பி நேம். பி நேம் உள்ளவங்களை பற்றி சொல்ல போகிற நண்பர்களே. யாராவது பி நேமில் இருந்தீங்கன்னா வடிவாக கவனிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோஸை பார்த்துட்டு நான் சொன்னது சரியா பிள்ளையா, உங்களுக்கு பொருந்துமா பொருந்தலையான்றது நீங்கள் இந்த கமெண்ட் பண்ணணும். இந்த வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணணும். ஓகே நண்பர்களே, மிஸ் பண்ணாமல் கேளுங்க. பி நேம் உள்ளவங்களுக்கு இது பி உள்ளவங்களும் ஆர்என் உள்ளவங்களும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா அவங்க பிறக்கும் போதே அதிர்ஷ்டமானவங்களாக தான் இருப்பாங்க. பி நேம் உள்ளவங்க நல்லவங்க, தனக்கண்டு ஒரு அடையாளம் வச்சிருப்பாங்க. இவங்க கவிதை சொல்றதுல ரொம்ப கெட்டிக்காரங்க. இவங்க வீட்டுல செல்ல புள்ளையா இருப்பாங்க. இவங்களுக்கு ஏமாற்ற தெரியாது. இவங்களை மற்றவங்க உடனே ஏமாத்திடுவாங்க. இவங்க நல்ல விளையாட்டு திறனுடையவங்க. இவங்க ரொம்ப பி என்றதால ஒரு பி பாதையா இருப்பாங்க. ரொம்ப புத்தியசாலியமாகவே இருப்பாங்க. அடுத்தவங்களை உடனே பேச்சால மயக்கிடுவாங்க. இவங்க இருக்கும் இடமே ஒரு அழகாத்தான் இருக்கும். இவங்க ஒரு செக்ஸியான ஒரு ஆள். மொத்தத்தில் இவங்க கடவுளின் அருள் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. ஓகேவா நண்பர்களே? பி என்ன சொல்லும் போதே எப்படி இருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. அவங்க கவிதை சொல்றதுல சூப்பராக இருப்பாங்க. அவங்க செக்ஸியான பேசனா இருப்பாங்க. இவங்க வந்து 6ஆம் நம்பர். நான் வந்து 6ஆம் நம்பர் தான். 6ஆம் நம்பர்னா பி வந்து பியும் ஆறும் வந்து ஒன்று சேர்ந்துச்சுன்னா பிறக்கும் போதே ஒரு அஷ்டசாலியான ஆளாக தான் இருப்பாங்கன்னு சொல்லுது. அடுத்தது வந்து நல்ல விளையாட்டு திறனாக உள்ளவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களை வந்து உடனே மயக்கிறவங்களா இருப்பாங்க. அடுத்தது இவங்களுக்கு யாரையுமே ஏமாட்ட தெரியாது. இவங்களுக்கு யாரையுமே ஏமாட்ட தெரியாது. அடுத்தவங்க வந்து உங்களை உடனே ஈஸியாக ஏமாத்திட்டு போயிடுவாங்க நண்பர்களே. அப்போ பார்த்தீங்களா நண்பர்களே, ஒரு சில விஷயம் வந்து வீக்கு நல்லதாக கொடுக்குது, சில கெட்டதும் கொடுக்குது, ஏமாந்து போகிறது அப்படியெல்லாம் கொடுக்குது தானே. அதனால் பி நேம் உள்ளவங்க இது உங்களுக்கு பொருந்துதா இல்லை நான் சொன்னது சரியா பிள்ளையா பொருந்துமா பொருந்தலையான்னு நீங்கள் வந்து இந்த வீடியோஸை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணணும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இப்போ நான் 4 நேம் உள்ளவங்களை பற்றி சொல்லிட்டேன் நண்பர்களே. கடைசியாக 5வது எம் நேம் உள்ளவங்களை பற்றி தான் சொல்ல போகிறேன் நண்பர்களே. யாராவது எம் நேமில் இருந்தீங்கன்னா இது உங்களுக்காக வடிவாக கேளுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் வந்து இந்த வீடியோஸை பார்த்துட்டு எம் நேமில் உள்ளவங்க இது நான் சொல்கிறது சரியா பிள்ளையா பொருந்துமா பொருந்தலையாண்டு நீங்களும் கமெண்ட் பண்ணணும். கேள்வி பண்ணால் வீடியோஸ் பார்க்கணும். ஓகே நண்பர்கள், நான் சொல்கிறதெல்லாம் நிஜம்.
எம் நேமில் ஆரம்பிச்சுன்னா இது உங்களுக்காக. எம் நேம் உள்ளவங்க ரொம்ப விசுவாசமானவங்களாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் நடைமுறைக்கு ஏற்றவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க ரொம்ப ஒழுக்கமானவங்களும் நேர்மையானவங்களாக இருப்பாங்க. யாராச்சும் தன்னை சொல்ல கேட்காம மீறினாங்கண்டா ஆக்ரோஷமாக கோவப்படுவாங்க. இவங்களோட பொறுமையை சோதிச்சு பார்க்கணும்னு நினச்சா அவ்வளவு தான். இவங்க எந்த விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் முடிவெடுக்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை அலசி ஆராய்ஞ்சி அதுக்கப்புறம் தான் முடிவெடுப்பாங்க. இவங்க காதலில் எளிதில் விழமாட்டாங்க. இவங்க காதலை விழ வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்க மொத்தத்தில் ரொமான்டிக்கான ஆளாக இருப்பாங்க. ஓகேவா நண்பர்களே? பார்த்தீங்களா, எம் நேமை சொல்லும் போதே தெரியும் எப்படிப்பட்டாண்டு. இப்போ யாராவது வந்து இவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டு அதை வந்து செய்யாமல் மீறினாங்கன்னு சொன்னால் ரொம்ப கோவப்படுவாங்களாம். தன்னை சொல்ல கேட்காட்டி அவ்வளவு தான். அடுத்தது ரொமான்டிக்கான ஆளாக இருப்பாங்க. அடுத்தது கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில் நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க நண்பர்களே. அடுத்தது உங்களை வந்து காதலில் என்ன சொல்கிறது, காதலை யாராவது வேகமா அவ்வளோ சீக்கிரம் விழ வைக்க முடியாது. ஓகேவா? அது ரொம்ப கஷ்டம்தான்னு சொல்லுது. ஓகே நண்பர்களே, எம் நேம் உள்ள பற்றி சொல்லிட்டேன் நண்பர்களே. இப்போ நான் மொத்தத்தில் 5 நேம் உள்ளவங்களை பற்றி சொல்லிட்டேன் நண்பர்களே. இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எல்லாமே பிரியோசனமானதான் நண்பர்களே. நான் வந்து எந்த நேம் இதில் பொருந்தும், எஸ் நேம் தெரியும். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே. எஸ் நேம்டா சாலினியண்டா எஸ் நேம் தானே, அப்போ தெரியும் உங்களுக்கு என்னை பற்றி. அப்போ நான் சொல்கிறதே உண்மையாக தானே இருக்கும். அதனால் வடிவாக கேளுங்க நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கேலி பண்ணால் பார்க்கணும். யாராவது தப்பு தப்பு தப்பாக இந்த வீடியோஸுக்குள்ள கமெண்ட் பண்ணக்கூடாது. பிடிக்காட்டி வீடியோஸை பார்க்கக்கூடாது. பிடிச்சிருந்தா பாருங்கள். ஆனால் தேவையில்லாத கமெண்ட் போட்டுக்கொண்டு மனசு கஷ்டப்படுற மாதிரி பண்ணக்கூடாது நண்பர்களே. மீண்டும் இன்னொரு இதை பார்த்து நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ நான் இன்னும் அழகழகான வீடியோட நான் உங்களை எல்லாரையும் சந்திப்பேன் நண்பர்களே. பாய்.